வாழ்க வளமுடன். பேராசிரியர் டாக்டர் துரை லோகநாதனின் வினாவிடை தத்துவச் சிறுகதைகளாம் அமுதச் சுடர் சேனலின் சார்பான வணக்கங்கள். என் கதைகள் பல வெளிவர உதவிடும் யூடியூப் நிறுவனத்தார்க்கும் என் கதைகளுக்கு அமோக ஆதரவு அளித்து வருகின்ற ரசிகப் பெருமக்களுக்கும் வணக்கங்கள். என் கதை ஒரு வகை கற்பனை சூழல் என்றாலும் ஏதோ ஒன்றை விளக்குவதற்காகவே. வாருங்கள், இன்றைய சிந்தனை ஓட்டமாம் சரியாக தேர்ந்து எடு, வாழ்க்கை ஒருமுறையே என்னும் சிந்தனைக்கு உரியதாகும். கண்ணாரக்குடி கிராமத்தில் பிறந்தவர்தான் கண்ணாயிரம் என்னும் முதியவர். இவர் தொழிலோ சீசனுக்கு ஏற்ப எதையும் ஏற்று நடத்துபவர். அந்த சீசனுக்கு ஏற்ற பொருள்களை விரும்புபவர்களின் தேவைக்கு ஏற்பவும் வாங்கி வந்து அவர்களின் இல்லங்களுக்கே நேரடியாகச் சென்று கொடுத்தும் அதன் வழியே லாபம் பொருள் ஈட்டியும் ஜீவனம் நடத்தியும் உலகத்தவர்களின் இயல்புகளை அதன் வழி நன்கு புரிந்து கொண்டும் வாழ்க்கையை ஓட்டி வந்தார். நல்வழியில் சேராதவர்களையும் சோம்பேறிகளையும் கண்டால் இயல்பாகவே இவருக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஒருவரை பார்த்தவுடனேயே அவர்கள் எப்படிப்பட்டவர் என்று கணித்து விடுவார். நல்ல நட்பாயிருந்தால் பழகுவார். திருந்தாத ஜென்மங்களை தன் முயற்சியால் திருந்திடவும் செய்து பார்ப்பார். அப்போதும் அவர்கள் தெளிவு அடையவில்லை என்று சொன்னால் முகம் கொடுத்து கூட அவர்களை நோக்க மாட்டார். அவர்கள் இருக்கும் பக்கம் கூட அவர் செல்ல மாட்டார். வியாபாரம் செய்வதில் கூட சிறந்த நட்பு உடையவருக்கே தாமே தேடிச் சென்று பொருள்களை அவர் வீட்டில் அளித்து மகிழ்வார். அப்போது நடக்கும் ஒரு நாளில் சில டீனேஜ் இளைய நண்பர்கள் தெருக்களில் பக்குவமில்லாமல் அவர் கண்ணெதிரே தங்கள் நட்பை முறித்து கொள்ளுகின்ற அளவிற்கு சண்டையிட்டு புழுதிவாரி இறைத்து கொண்டு இருந்தனர். அந்த தன்மையினை கண்டார். ஆனால் அவர்களில் ஒருவன் மட்டும் முடிவாக மற்றவனை துரத்திவிட்டு கண்டித்து விட்டு கண்ணாயிரம் அவர்களின் கடையருகே வண்டியின் பக்கம் வந்து வணங்கி பொருள்களை அவரிடம் வேண்டி நின்றான். அவனை கவனித்த கண்ணாயிரம், சண்டையிட்டு கொண்டாலும் என்னிடம் வந்து பணிவாக வணங்கும் தன்மையுடைய இவனதின் சிறந்த பண்பினை கண்டால் மிகவும் வியப்பாக உள்ளதே. நாம் எண்ணியது போல் இவர்கள் துஷ்டர்கள் கிடையாது. இவன் மட்டும் மிகவும் நல்லவனாக இருக்கின்றானே.
ஆனால் நல்ல நண்பனை இவன் சேரவில்லையே என்பதையும் உணர்ந்து வருந்தினார் கண்ணாயிரம். பக்குவமாய் அவனுக்கு, தம்பி, நீ மிகவும் நல்லவனாக தெரிகிறாய் அப்பா. அப்படியிருந்தும் பக்குவமில்லாத பலருடன் நீ பழகலாமா, சண்டையிடலாமா? அதுவும் பலரும் வந்தும் போகும்படியான இந்த நடு சாலையிலா ரோட்டிலா சண்டையிட்டுக் கொள்வது? உனது பெயர் என்னப்பா என்றிட, ஐயா உத்தமன் என்றான் மீண்டும் வணங்கி. அப்போது கண்ணாயிரமோ, தம்பி, உன் பெயருக்கு ஏற்ப நீ மாறிட வேண்டுமப்பா. உன் பெற்றோர்கள் மிகவும் நல்லவர்கள் என்பதை உன் பெயர் உத்தமன் என்பதை வைத்தே நான் அறிந்து கொண்டேன் என்று பேசியே அவனது மனதை முதலில் குளிர வைத்தார். சாரி அங்கிள், என்னை அவன்தான் புரிந்து கொள்ளாமல் அவனுக்கு ஏற்ப என்னை நடக்கச் சொல்லி கட்டாயப்படுத்துகின்றான் அங்கிள். அவனோ ஒருவித முரட்டு பிடிவாத அகங்கார குணமுடையவன் அங்கிள். பள்ளிக்கூடம் கூட செல்ல மாட்டான், சரியாக குளிக்கவும் மாட்டான். செண்டை அடித்து கொண்டு புதுச்சட்டையை போட்டுக்கொண்டு அங்கும் இங்கும் திரிவான். அவனுடன் வெளியே வந்து போக என்னையும் கட்டளையிடுவான். அவன் வீட்டு சொகுசான வாழ்க்கையால் அப்படி செய்கின்றான். எனக்கு என் பெற்றோர்களைத்தான் முதலில் நான் வணங்குவது முக்கியம். அவர்கள் சொல்லைத்தான் நான் கேட்பேன் என்று கலங்கினான் கண்ணீருடன். அப்படிப்பட்டவர்களுடன் நான் செல்ல விரும்பவில்லை என்றும் கூறினான். நல்ல பதமான விளையும் நிலம் போல உள்ளவனை அந்த உத்தமனை நோக்கிய கண்ணாயிரம், தம்பி, ஆரம்ப காலத்தில் தீயோர் சிநேகிதம் அடிவேர் கரும்பிலிருந்து தொடங்கிடும் இனித்தபடியே. ஆனால் போக போக உத்தமா, குருத்து கரும்பின் நுனிப்பகுதியை தின்று சுவைப்பது போல் நட்பு என்பது சப்பென்று ஆகிவிடும் சில செயல்பாடுகளால். அதை புரிந்து நடக்க வேண்டும். தீயவரோடு சேர்ந்தால் நம் நல்ல குணங்களும் நாளடைவில் காணாமல் போய்விடும் அப்பா உத்தமா, புரிகிறதா? அது எப்படி ஐயா என்றான் பொருள்களை வாங்கியபடியே பணிவுடன். அவர் கூறும் நல்ல கருத்து பொருள்களை எண்ணியபடியே. கேட்கும் அவனது மதிநுட்பத்தை உணர்ந்த கண்ணாயிரம், கற்றலில் கேட்டலே நன்று என்றார்களே, இத்தம்பியின் செய்கையும் அப்படித்தான் தெரிகிறது. இவன் தம்பி தங்க கம்பியே, உத்தமா நீ வாழ்க என்று மனதில் கூறியபடி விளக்கினார். பாலோடு மிகுதியாய் கலந்த தண்ணீர் கூட வெளியில் தெரியாது மறைந்து விடுமப்பா. அதுபோலத்தான் தெளிந்த அறிவு உடையவனும் கூட சில நேரம் தீயவருடன் சேர்ந்துவிட்டால் காணாமல் போய்விடுவான், இருக்கும் இடம் தெரியாமல் அப்பா. அது மட்டும் அல்ல தம்பி உத்தமா, பசுவின் நெய் இருந்த ஒரு பாத்திரத்தில் அதை நீக்கிவிட்டு வேப்பெண்ணெய் நெய்யை இட்டு வைத்தால் என்ன வாடை வரும்? அது போலத்தான் தீயவரின் நட்பும் தம்பி. அது மட்டுமா தம்பி? நல்ல குடியில் தோன்றிய இருவர்களில் ஒருவன் மற்றவனையும் வெறுப்பான், சேரமாட்டான். வெறுப்பவனை ஏன் நீ அவ்வாறு செய்கின்றாய் என்ற அடையாளத்தை நாமும் கண்டுபிடிக்க வேண்டும். அவ்வாறு கண்டால் பிறப்பால் உயர்வு தாழ்வு இல்லை, ஒருவன் நடக்கின்ற நடத்தையால்தான் என்பதை யாவரும் அறிந்து கொள்ள முடியும். தீய நட்பு எவருக்குமே கூடாதப்பா, அதை நீக்குதலே நல்லது என்றிட, ஐயா, இவை யாவும் மனித உயிர்களுக்கு மட்டும்தானா என்றான் ஐயப்பாட்டுடன் உத்தமன் மிகவும் புத்தி கூர்மையுடன். வியந்த கண்ணாயிரம் பணிவாக ஆசிரியர் போல் கூறினார், தம்பி, ஒரே நீர்நிலையில் தோன்றி ஒன்றாக நீண்டு வளர்ந்த போதும் மலர்ந்த நேர்த்தியான அந்த குவளை மலரை அருகில் இருக்கும் ஆம்பல் மலர் ஒருபோதும் சேராதப்பா. அதுபோலவே பெரும் தன்மையாளரின் நட்பை பெற்றாலும் பெருந்தன்மையில்லாத அற்பர்களாம் தீயவர்களின் செயல்கள் மாறுபடவே செய்துவிடும் என்று விளக்கினார் பதமாக இதமாக. மேலும் தம்பி, அறியாது செய்யும் நின் நண்பனின் பிழைகளை எடுத்துச் சொல்லி அவனை நீ திருத்தவும் செய்யலாமே. அவன் தானே உணர்ந்து அழுமாறும் திருந்துமாறும் செய்வதும் அல்லது நட்பு அடிப்படையில் அவனை நீ திருந்துவதற்காக அடித்துக்கூட செல்லமாக அவனது நேர்மை குணத்தை அறியுமாறும் செய்வதும் சிறந்த நட்பாகும் தம்பி. அப்படி பகைத்து கொள்ளாமல் நீயும் அவனுடன் பழகிப்பாரேன் என்றார். மேலும் துன்பம் நேர்ந்த காலத்தில் உதவிடாதவர்கள் நட்பும் தேவையற்றது தம்பி. உடலில் அரிக்கும் போது உடன் சொரியாதவன் போன்றவரின் நட்பு கூடவே கூடாதப்பா. நமது மனம் என்பதை சுருங்கிடச் செய்திடுவோர் நட்பும் மிகவும் ஆபத்தானதப்பா. ஆம், உதட்டில் ஒன்றும் உள்ளே ஒன்றும் உடையவர் நட்பு கூடவே கூடாதப்பா என்றும் உணர்த்தினார். ஐயா, ஒருவேளை பலர் முன்னிலையில் அத்தகைய தீயோர் வந்து மீண்டும் நட்பு பாராட்டினால் நாம் என்ன செய்ய வேண்டும்? அவர்கள் முகம் கூட நோக்காமல் அவ்விடத்தில் இருந்து ஓடிவிட வேண்டுமா என்றவனை பார்த்த கண்ணாயிரம், அவ்வாறு தயவு செய்து செய்துவிடாதே தம்பி. பலர் அறியும்படி நாம் அவ்வாறு உடன் செய்வது என்பது நமக்கே பழியை, குடும்பத்திற்கே பழியை உயர்ந்தவர்கள் பார்வைக்கு ஏற்படுத்தி கொடுத்துவிடும் என்றதும், ஐயா, அப்படியாயின் பின் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், தெளிவாகச் சொல்லுங்களேன் என்றவனை நோக்கி, தம்பி உத்தமா, அவ்வாறு ஒரு சமயம் தீயோரை சந்திக்கும் நிலை உனக்கு ஏற்பட்டால் நேரில் முகத்தால் அவனை பார்த்து சிரித்து நாமும் நட்பு காட்டி பின்பு அகத்தால் மறைமுகமாக பிறர் அறியாமல் வெறுத்து ஒதுக்குவதே, ஆம், மறந்து வாழ்வதே என்றைக்கும் நல்லது என்று விளக்கினார். பின் நேரமாகவே, ஐயா மிகவும் நன்றி, நான் கல்லூரியில் கற்றது போன்ற உணர்வை இன்று தங்கள் வழியே பெற்றுக்கொண்டேன். பழம் பெற்றாலும் பழம்பெரும் செய்திகளையும் நான் தெரிந்து கொண்டேன் ஐயா. ஆம், நட்பினை தேர்வு செய்யும் முறையினையும் நான் பழகிக்கொண்டேன், பெற்றுக்கொண்டேன் ஐயா என்றான் விடைபெற்று. நன்றியுடன் கூறி வழி அனுப்பி வைத்தார் கண்ணாயிரம். இக்கதை உரையாடல்கள் இருவரின் வழியே நாம் அனைவரும் உத்தமர்களாய் சிறந்த நட்பு உடையவர்களாய் மாறிட உலகியல் நடப்பை ஒப்பிட்டு நோக்க வேண்டும் என்பதே. ஆம், உலகத்தில் நாம் உயிர் வாழத் தேவையானது சுத்தமான சுவாசக் காற்றே. தூசுகளும் பிறவும் கலந்துள்ள அந்த காற்றில் நாம் நமக்கு தேவையான உயிர் வாழ்ந்திட உதவும் அந்த தூய்மையான ஆக்சிஜனை மட்டுமே தேர்வு செய்து கொள்வது போல நாமும் நிம்மதி பெருமூச்சு விட்டு வாழ்ந்திட பழகிடும் பலருள்ளும் நல்லவர்கள் நட்பையே தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதே இக்கதை உணர்த்துவதாகும். இதையே பலரும் there are so many gases in the air, but we need only oxygen for life என்கின்றனர் பெரியோர்கள். எனவே வாழ்க்கை ஒரு முறை என்றாலும் அதில் நாம் தேர்ந்தெடுப்பதில் நல்லோர் நட்பு என்பது கரும்பின் குருத்து நுனியில் இருந்து படிப்படியாக அடிக்கரும்பு பகுதி வரை தின்று சுவைப்பது போல் போக போக இன்பம் அளிக்கும், குறைவுபடாமல். நன்றி. வாழ்க வளமுடன்.